Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. மாரிலேருந்து எல்லாரும் வந்து ஃபங்க்ஷன் வந்து கொண்டாடலான்னு சொல்லிட்டு ஆர்வமாக வந்து இருக்காங்க. அப்பான்னு பார்த்து தாரா வந்து தந்திரமான முறையில் எப்போதும் போல் திட்டம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா தேவி அம்மா கையில் வச்சிருக்கிறதுனால தான் இவளுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, நான் வந்து வேறு ஒரு திட்டம் போட்டுட்டேன்னு சொல்லி சங்கரமணிக்கிட்ட அவங்க திட்டத்தை வந்து சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சோன்னா சூப்பர் சிஸ்டர், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் 2 பேர் வரப்போகிறாங்க. அப்பான்னு பார்த்து மாறிக்கிட்ட ஒரு பொருளை வந்து கொடுக்க போகிறாங்க. அதுதான் உன்னோட தேவி அம்மாங்கிற மாதிரி சொல்ல போகிறீங்க, அவ்வளோதானே? ஆமாண்டா, அதான்டா திட்டம். இதை வந்து நம்ம எல்லாரும் வந்து நம்ப வைக்கிறதுக்கு மாரியை முட்டாளாக ஆக்கணும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வெண்ணிலா வந்து சாமுண்டீஸ்வரி தங்கச்சியான காளீஸ்வரியை வந்து காப்பாற்றுற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். காப்பாற்றி மண்டபத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இது தெரியாமல் தாராவோட திட்டத்தெல்லாம் செயல்படுத்தலாம்னு சொல்லி தப்பு கணக்கு போட்டுட்ருக்காங்க தாராவும் நம்ம சங்கரபாணியும். 2 பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம மாறிக்கிட்ட என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது, நான் உங்களோட தேவி அம்மாவை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், இதுதான் உங்களோட தேவி அம்மா, நான் இது மாதிரி ஏற்காட்டில் நான் பார்த்துட்டு இருந்தேன், நீங்கள் யார் என்ன ஏதுன்னு இப்போ தான் வந்து தகவல் வந்து தெரிஞ்சு. அவங்க வந்து பொய் மேலே பொய்யா வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து காளீஸ்வரி அம்மா வந்துட்டாங்க. தேவி அம்மா வந்துட்டாங்களா, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி உற்சாகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நீங்கள் 2 பேரும் யாருங்கிற மாதிரி காளீஸ்வரி அம்மா வந்து விசாரிக்கும் போது இவ்வளோ நேரம் வந்து சமாளிச்சுக்கிட்டு இருந்த அவங்களால சமாளிக்க முடியல. நாங்கள் 2 பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இது மாதிரி இருந்துச்சு, நாங்கள் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி உங்ககிட்ட கொண்டு போய் சேர்த்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, உங்களை பார்த்தா அப்படிலாம் தெரிகிற மாதிரி இல்லையே, நீங்கள் வாலண்டரியாக வந்து இங்கே வந்த மாதிரி தானே இருந்துச்சு, யார் சொன்னால் எப்படி சொன்னால் இவ்வளோ பெரிய சிட்டியில் இது எங்களோடதுன்னு கரெக்டாக எப்படி வந்து கண்டுபிடிச்சிங்கன்னு சொல்லி கேள்வி மேலே கேள்வியாக வந்து காளீஸ்வரி வந்து கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து என்ன செய்யணுன்னே தெரியாமல் வந்து அவங்க வந்து என்னங்க உங்களுக்கு உதவி செய்ய வந்தவங்களை பிடிச்சி இப்படியா வந்து சந்தேகப்படுவீங்க அப்படின்னு நம்ம சங்கரபாணிலேருந்து எல்லோரும் கேட்டோன்னே, சங்கரபாணி அமைதியார், தேவையில்லாமல் இதுக்குள்ளே வந்து நாட்டாமல் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதேன்னு எச்சரிக்கிறாங்க. சரி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு சொல்கிறீங்க, காலில் வந்து மெட்டி கூட இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரில. அப்போனா நீங்கள் வந்து சும்மா வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க, யார் சொல்லி இது மாதிரி செய்ய வந்தீங்க, என்னங்க மெட்டி வந்து கீழே விழுந்துருச்சு, அதுக்கு என்னங்க இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, மெட்டி போடலன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லைன்னு ஆகிடுமா, இவர் தாங்க என் கழுத்தில் வந்து தாலி கட்டினார், உங்களுக்கு நாங்கள் உதவி செய்யலான்னு வந்தோம், ஆனால் எங்களே வந்து சந்தேகப்படுறீங்களா, உங்களோட தான் நாங்கள் உங்கள்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டோம், இனிமேட்டு எங்களுக்கும் உங்களுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை, உண்மைன்னா ஏற்றுக்கங்க, இல்லைன்னு நினச்சிக்கிங்களா, நீங்கள் மாட்டும் என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க, அதை பற்றி எங்களுக்கு துளி கூட கவலையே இல்லைங்கிற மாதிரி அவங்க 2 பேரும் வந்து செம்மையாக அதை பெர்ஃபார்ம் பண்ணிட்டு அங்கேருந்து வந்து கடந்து போகிறாங்க. மாறி இவங்களை பார்த்தா வந்து நேர்மையான ஆள் மாதிரியே தெரியல, அது பார்த்தாலே தெரியுதுன்னு காளீஸ்வரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அது எப்படி உங்களால் சொல்ல முடியும்? இப்போ அவங்க இது மாதிரி ஒரு தகவல் வந்து சொல்லிட்டு வந்து போகிறாங்க. அப்படி இருக்கும்போது ஆமான்னு ஏற்றுக்க மனசு வர மாட்டேங்குது, இல்லைன்னு சொல்லவும் எந்த முடிவும் எடுக்க முடியாமல் போகுதுங்கிற மாதிரி நம்ம எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சங்கரபாணி வந்து குட்டியை வந்து குழப்ப ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன முடிவு எடுக்க போகிறீங்களே, இது நம்மளோட இருந்தால் என்ன பண்ணுவீங்க, அப்போனா நம்ம கையாலேயே வந்து வேணான்னு சொல்ல போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு கேட்டுகிட்டு இருக்காங்க. அதுக்கு என்கிட்ட ஒரு முடிவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூஜையை வந்து செய்வோம். அந்த பூஜையை வந்து செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், இது உண்மையிலேயே வந்து தேவி அம்மாவாக இருந்துச்சுன்னா விளக்கு வந்து தேவி அம்மா படத்துக்கு கீழே வந்து ஏற்றுவோம். இந்த குழந்தைக்கு மேலே வந்து விளக்கு எரிஞ்சிச்சுன்னா நிச்சயம் நம்ம இது தேவி அம்மா மாரியோடதுன்னு முடிவு பண்ணிக்கலாம். இல்லை நடுவழியிலேயே வந்து விளக்கு வந்து காணாமல் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது தேவி அம்மாவோடது இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல குருஜி. என்ன குருஜி மாயாஜாலம்லாம் சொல்கிறீங்க, இதெல்லாம் பாசிபிளா? இந்த காலத்தில் பாசிபிள் இல்லாதது எதுவுமே இல்லை, கண்டிப்பாக நடக்க தான் போகுது, நீங்களாம் பார்க்க தானே போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது கொஞ்ச நேரம் பூஜை வந்து பண்ணுறாங்க. தேவி அம்மாவோட இங்கே வாமா அப்படின்னு சொன்னோன்னே தேவி அம்மாவோட இங்கே வராங்க. ஏ சங்கரபாணி, முதல்ல மாரியோடது எங்கே இருக்குது? அது ரூமில் இருக்குது சிஸ்டர். அந்த ரூமில் வந்து கதை வந்து சாத்திட்டு வந்துடு சரியா, அப்போ தான் வந்து யாருக்கு எந்த விதத்துலையும் சந்தேகமே வராதுன்னொன்னே சாத்துறதுக்காக வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் அந்த விளக்கு வந்து ஏர்லேயே வந்து நின்று அப்படியே காணாமல் போயிடுது. ஒரிஜினல் தேவி அம்மா இருக்காங்களே அவங்க மேலே தான் அந்த இது வந்து வந்துக்கிட்டு இருக்கு போல இருக்குது அந்த வெளிச்சம். ஒரு பக்கம் என்னடா அது தேவி அம்மாவை விட்டுட்டு எல்லோரும் இங்கே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சங்கரவாணி போகிறதுக்குள்ளேயே வந்து அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. நம்ம சாஸ்திரி போனோன்னே அங்கே வந்து இது மாதிரி வெளிச்சம் தெரியறத பார்த்துட்றாங்க. அப்போனா இதுதான் வந்து மாரியோட தேவி அம்மாவா, இது தெரியாமல் போச்சு, இந்த விஷயத்த முதல்ல வந்து சொல்லணும். அப்போனா யார்கிட்ட இருக்கணுமோ தேவி அம்மா அவங்கக்கிட்ட தான் இருக்காங்க. அதனால தான் ரெண்டு பேருக்குள்ள பாச போராட்டம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. பாப்பா கூட வந்து புடவையை வந்து பிடிச்சிக்கிச்சு, நம்ம மாரியோட கையை வந்து விடாமல் பிடிச்சிக்கிச்சு.